ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி கொதித்த தண்ணி இருக்குங்க. அதை மாவில் ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, தண்ணி கூடி போக வேண்டாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு குழச்சி எடுங்க. இந்த குழச்சிருக்கேங்க. இது கொஞ்சம் சூடாக ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா குழச்சிக்கலாம். இப்போ ரொம்ப சுடுது, கை ஒத்து போகும். அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறிடுச்சு. கை கொண்டு குழச்சி பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. மாவு உருண்டை பிடிச்சிட்டேங்க. உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இருங்க, அதை பரத்துவோம். புசு புசு புசுன்னு ராகி சப்பாத்தி. ஓகேங்க.
டன் டடாய். இந்த மேலே எடுத்து தெளிச்சுக்கலாம். இந்தாங்க. கடைக்கு செய்கிற சப்பாத்தி, ராகி சப்பாத்தி. Thanks for வாட்சிங்.